KOTRAKUDAI நேயர்களுக்கு சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு காவல்காரனிலே நடந்த கதாநாயகி பிரச்சனையை பார்க்க போகிறோம். ஆர்.எம். வீரப்பன் அவர்களால் சத்யா மூவிஸிலிருந்து தயாரிக்கப்படும் காவல்காரன். எம்.ஜி.ஆர் அவர்கள் துப்பாக்கி சூடு பட்டதற்கு பிறகு நிறைய நாட்கள் அதில் நடித்து வெளிவந்த படம். அதற்கு முன்பாகவே ஆரம்பிக்கப்பட்டது. நிறைய காட்சிகள் அதற்கு முன்பாக சில காட்சிகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் பெரும்பகுதி காட்சிகள் அவர் துப்பாக்கி சூடு பட்டு வந்ததற்கு பிறகு முதல் முதலாக நடித்து வெளிவந்த படம். தமிழ்நாடு மட்டுமல்ல, இலங்கையிலேயே 100 நாட்களை கடந்து ஓடிய ஒரு படம். ஒரு பரபரப்பான படம். இரவு நடுநிசி காட்சி என்று சொல்லி முதல் படம் வெளியான அன்றைக்கே 3 காட்சி 4 காட்சின்னு போடுவாங்க. அந்த மக்கள் எல்லாம் டிக்கெட் கிடைக்காமல் திரும்பி போகின்ற சூழ்நிலையில் இன்னொரு காட்சியை போடு போடு என்று சொல்லி மறுபடியும் ஒரு காட்சிக்கு அனுமதி வாங்கி போட்ட ஒரு பாண்டிச்சேரியில் அது நடந்தது. ரெண்டாவது காட்சி 10 மணி காட்சியும் முடிந்து விட்டது. அப்போதும் மக்கள் அந்த திரையரங்கை விட்டு போக முடியாமல் சூழ்ந்து கொண்டு நிற்கிறார்கள். இன்னொரு காட்சி அங்கே போடுங்கள் என்று சொல்லி அங்கே நிற்கின்ற பொழுது தான் அனுமதி வாங்கி அங்கே 1 மணிக்கு மேலே 1:30 மணிக்கு மேலே இரவு ஒரு காட்சியும் அங்கே திரையிடப்பட்ட ஒரு படம் எது என்று சொன்னால் அது காவல்காரன் தான். அவ்வளவு சிறப்பு. தமிழக அரசினுடைய சிறந்த படம் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அந்த காவல்காரன் படம். ஆக இவ்வளவு சிறப்பு கூடிய படத்திலே கதாநாயகி யாரை போடுவது என்று ஒரு பிரச்சனை அங்கே உருவானது. அதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் இந்த படத்தை எடுக்கிறது எப்படி பண்ணியிருக்காருன்னு சொன்னால், போலீஸ்காரன் பொன்னையா அப்படிங்கிற ஒரு கதையை சக்தி வசந்தன் அவர்கள் எழுதியிருந்தாராம். அந்த புத்தகத்தை இவர் வாங்கி பார்த்துட்டு அதற்கு ஒரு சிறு மாறுதல்களை எல்லாம் நிறையா செஞ்சு இதை ஒரு குடும்ப கதையாக நிறைய மாற்றணும், எம்.ஜி.ஆர் படங்கள்லேயே இல்லாத அளவிற்கு ஒரு புது மாதிரியாக மாற்றணும். கணவன், மனைவி, சகோதரன், இப்படி இவங்களுக்குள்ள ஒரு பாசை பிணைப்பத்தை உருவாக்கி ஒரு கதையை உருவாக்கி நான் வச்சுருந்தேன். அடுத்து வில்லன் வந்து எம்.ஜி.ஆர் படங்களில் எப்போவுமே அவங்க ஒரு கெட்டவனாகவே இருப்பாங்க. இதில் வந்து அவனை வில்லனை நல்லவனாக காட்டி அவருக்கு பக்கத்திலே இருப்பவர் அவருக்கு கெடுதல் செய்வது போல் தூண்டி விடுவது போல் ஒரு வில்லனை நான் உருவாக்கி வச்சுருந்தேன். ஆக இந்த படத்தில் 2 படங்களில் ஏற்கனவே தெய்வத்தாயிலையும் நானாநாயிட்டில் படத்திலேயும் சரோஜா தேவியை கதாநாயகியாக போட்டுவிட்டோம். இந்த படத்திற்கு வேறு ஒரு புதியவரை கதாநாயகியாக போடுவோம்னு சொல்லி ஜெயலலிதாவை போடுவதாக அவருடைய அம்மாவிடம் பேசி நான் வைத்திருந்தேன். இந்த படப்பிடிப்புக்கு எம்ஜிஆரிடம் போய் நான் கதையை மட்டும் சொன்னேன், கதாநாயகி யார் என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த படப்பிடிப்பு பூஜை அன்று படப்பு எம்ஜிஆரும் வந்துவிட்டார். அங்கே பார்த்தால் திடீரென்று சரோஜா தேவி வந்து அங்கே உட்கார்ந்திருக்கிறார். இன்னும் நாம் இந்த கதாநாயகியை இவங்களை சொல்லவே இல்லையே, இவங்களை போடவே இல்லையே, எப்படி அவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க, எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியலையே, யார் அவங்கக்கிட்ட இங்கே வர சொன்னது அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் அவர் முழிச்சிருக்காரு.
அப்போ அவங்க வந்து வணக்கண்ணேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு படத்தில் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு அன்றைக்கு படப்பிடிப்பு நடக்க இருக்குது. எம்ஜிஆர் படங்களை பொறுத்தவரை பூஜை அன்றைக்கு ஒரு படப்பிடிப்பு எடுக்கிறார்கள் என்று சொன்னால் முதன் முதலாக கதாநாயகியும் கதாநாயகனும் சந்திப்பது போன்ற ஒரு காட்சி தான் எடுக்கப்படும். அதுதான் வழக்கமாக இருந்தது. ஆனால் இங்கே கதாநாயகியே வல்லையே, அதனால் எப்படி இந்த படம் இன்றைக்கி என்ன எடுக்கிறதுங்கும்போது சண்டை காட்சி எடுப்போம்னு சொன்னோம். சண்டை காட்சியை எம்ஜிஆர் படங்களில் பூஜை அன்றைக்கு இதுவரை எடுத்தது இல்லை. அதனால் இப்போ எப்படி எம்ஜிஆர் ஒத்துக்கிறோன்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் ஒத்துக்கிட்டார். அங்கே ஒரு சண்டை காட்சி தான் அன்றைக்கு முதலில் படமாக்கப்பட்டது. அதற்கு பிறகு எல்லாரும் போய்விட்டார்கள். திடீரென்று ஒரு நாள் சந்தியா அவர்களிடம் வந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது என்று ஆரம்பி சொல்லுகிறார். என்ன அழைப்பு என்று சொன்னால், என்ன நீங்கள் என்னுடைய பெண் இப்போ தான் திரைப்பட உலகத்தில் கொஞ்சம் வயசாக இருக்காங்க, இப்போ தான் சில படங்களில் முன்னேறிக்கிட்டு வர்றாங்க, இந்த சமயத்தில் ஒரு குழந்தைக்கு தாயாக நீங்கள் அவங்க அந்த கதாபாத்திரத்தை நீங்கள் வச்சுருக்கீங்களாமே, இது எப்படி சரிப்பட்டு வராது என்றாங்க. படத்திலிருந்து நாங்கள் விலகி கொள்ளுகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போத்தான் இவங்க யார் இவங்ககிட்ட போய் கதையை சொன்னது, எப்படி இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நான் அப்படியெல்லாம் வைக்கலை, அங்கே வந்து அந்த திரைப்படத்திலே அவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பார். அந்த ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது என்னென்ன நடக்கும் என்பதை கதாநாயகன் அங்கே பாடுவது போன்ற ஒரு பாடல் தான் காது கொடுத்து கேட்டேன். அந்த பாடலை தான் நான் வச்சுருக்கேன், குழந்தை பெறுவது மாதிரி வைக்கலை. கடைசி படம் முடிகின்ற சூழ்நிலையிலே தான் கதாநாயகி குழந்தையை பெறுவார், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அந்த அளவுக்கு அப்படியெல்லாம் ஒரு குழந்தைக்கு தாயாக ஜெயலலிதாவை காட்டவில்லைன்னு சொல்லிடுறேன். இல்லை சின்னவர் அப்படி சொல்லலையே என்கிட்ட, அவர் தான் அலைபேசியில் கூப்பிட்டு சொன்னார், என்னம்மா வளர்ந்து வர்ற ஒரு நடிகை இவங்களை கொண்டு போய் ஒரு குழந்தைக்கு தாயாக நீங்கள் நடிக்க வச்சீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் தானே சொன்னாருன்னு சொல்லும் போது தான் என்னுடைய மூளையிலே தட்டியது, ஆகா இது எம்ஜிஆர் செய்த வேலை, இந்த படத்திலே ஜெயலலிதாவிற்கு பதிலாக சரோஜா தேவியை போட வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கிறார். ஆக இவர் ஏற்கனவே இந்த ஒப்பந்தம் செய்துவிட்ட காரணத்தால் அவர்களாகவே இந்த படத்திலிருந்து விலகி போக வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆர் இப்படி அவர்களிடம் இதை சொல்லியிருக்கிறார் என்று நான் புரிந்து கொண்டேன். ஆனால் அதற்கு பிறகு நான் எம்ஜிஆரிடம் பேசி ஜெயலலிதாவை அங்கே கதாநாயகனாக கொண்டு வருவதற்கு சொன்னேன், அவரும் ஒத்துக்கொண்டார் என்று சொல்லுகிறார் என்று இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.